And Ilaiyaraaja sir and Deva sir, நீங்க சொன்ன சொன்னீங்க இளையராஜா டியூன்னு பாட்டு தான் நான் போட்டேன் அப்படின்ட்டு. அது சொல்றதுக்கு நகைச்சுவையா இருந்தாலும் கூட பல பாடல்கள் வந்து இது தேவா சார் தான் பண்ணாருன்றதே தெரியாது. பாட்டு நல்லா இருக்கும், பாட்டு நல்லா இருக்கும், ஓ, இளையராஜா சார் பண்ணிருப்பா அப்படின்னு நம்ம போயிடுவோம்.
<laughs>
ஆஹ் ஒரு படத்துல கூட அதை வச்சிருந்தாங்க சார், சரி, லப்பர் பந்து படத்துல என்ன இருந்தாலும் ராஜா ராஜா தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ராஜா ராஜா தான், ஆனா தேவா பாட்டு.
<laughs>
அந்த கஷ்டம் அவருக்கும் இருந்திருக்கும். என்னப்பா நம்ம பாட்டு கொண்டாடுறோம், ஆனா வந்து நம்ம பேர் ரிஜிஸ்டர் ஆக முடியல, இளையராஜா இளையராஜான்னு சொல்றோம். அந்த வருத்தம் இருந்திருக்குமா சார்?
கிடையவே கிடையாது அவர்கிட்ட. அதுதான் சொல்லுவார், நம்ம பேர் பட்டி தொட்டி எங்கும் போய் பறக்குதா ஓகே, நம்ம பாடல்களை வந்து மற்றவர் எடுத்து பாடுறாங்க செய்கிறாங்கன்னா எனக்கு பணம் வேணும்னு கேட்க மாட்டார் தேவா.
ம். இப்பவுமே அது வந்து
இப்பவும் அதே தான், என்னுடைய பாடல் வந்து உலகம் பூரா பாடிட்டு இருக்காங்கன்னா எனக்கு கிடைச்ச சந்தோஷம், எனக்கு கிடைச்ச விருது அது. அவங்க பாடி பழகிட்டுமே அதனால நாலு காசு சம்பாதித்தா வரட்டுமே அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து அது என்னுடைய பாடலை பாடுறது நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னு சொல்கிறார்.
ம்.
நீங்கள் ராயல்ட்டி மூலமாக பணம் வருது எனக்கு, மாதம் லட்சக்கணக்கில் வருதுன்னு ஓகே, பட் எனக்கு வந்து பணம் தான் கிடைக்குமே தவிர புகழ் எங்கேருந்து கிடைக்கும்? ராயல்ட்டியில் கிடைக்காது, யாருக்கு தெரியாது.
ம்.
ஆனால் என்னுடைய பாடல் இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்குன்னா அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு புகழ்.
ம்.
ஆனால் இசைக்கலைஞர்கள் கச்சேரி பண்ணுறவங்க நீங்கள் பாடுங்கன்னு சொல்கிறாங்கன்னா இந்த பெருந்தன்மை தேவா கிட்ட இருக்குங்கிறத சில இசையமைப்பாளர் வந்து புரிஞ்சுக்கணும். முதல்ல பணம் வந்து சாதிக்க போகிறதே இல்லை, பேரும் புகழும் தான் நம்ம கடைசி வரைக்குமே கொண்டு போகும். ஸோ தேவா அவர்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னமும் நீங்கள் போனீங்கன்னா அவர் ஸ்டுடியோவில் அவர் மாதிரி ரிசீவ் பண்ணி உட்கார வச்சு பேசி கம்ஃபர்டபுளாக நீ இவ்வளோ தான் பட்ஜெட் சார், எனக்கு தான் முடியும் முடியாது சார் பண்ணித்தரேன் பாரு, டிமாண்ட் பண்ண மாட்டார்.
ம்.
பட் அவருடைய அமௌண்ட் ரெமுனேஷனை சொல்லிடுவார், நான் இவ்வளோ பேக்கேஜும் பாரு சார், அதுக்கு உங்களுக்கு ஒர்த்து சார், என்னால் முடியாது, என்னால் முடிஞ்சது தான் சார்னா ஓகே சொல்லுவேன்.
ஆ, ஆ. ம். ம்.
அவ்வளோ ரொம்ப ஃப்ளெக்சிபிளான ஒரு பேர்சன் அவர் இசையமைப்பாளர். நல்ல பல தயாரிப்பாளர்களை இவர் பணம் நிறைய வாங்கியும் கம்மியாக வாங்கியும் நிறைய பேருக்கு படம் பண்ணி கொடுத்துருக்காரு.